வணக்கம். ஸ்ரீ மகா வராகி அம்மன் முதலாம் ஆண்டு நிறைவு விழா அரக்கோணம் எம்எல்ஏ ரவி பங்கேற்றார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் இரண்டாவது வார்டு மாதவா நகர் விரிவாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மகா வராகி அம்மனின் முதலாம் ஆண்டு நிறைவு விழாவும் தேய்பிறை பஞ்சமி யாக பூஜையும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியினை ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவில் ஸ்தாபகரும் அதிமுக இரண்டாவது வார்டு பிரதிநிதியும் ஓய்வு பெற்ற அஞ்சல் துறை முனுசாமி தலைமையில் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு. ரவி, அரக்கோணம் நகர வர்த்தக அணி செயலாளர் எம். பி. சோமசுந்தரம், அண்ணா தொழிற்சங்கம் auto Saravanan, C. K. Das உள்ளிட்ட ஆன்மீக பெரியோர்களும் தாய்மார்களும் வாலிப அன்பர்களும் கலந்து கொண்டனர். இறுதியில் அன்னதானம் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
வாராஹி அம்மா வாராஹி, வராக முகத்தவள் வாராஹி, வாராஹி அம்மா வாராஹி, பஞ்சமி நாயகி வாராஹி.
வரங்களை பொழிபவள் வராக முகத்தவள் வந்தமை காப்பவள் வல்லமை தருபவள் பஞ்சமி நாயகி பிரகாச ரூபிணி பிரபஞ்ச சக்தியே போத்ரினி தேவி
வாராஹி, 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 வாராஹி அம்மா வாராஹி, வராக முகத்தவள் வாராஹி, வாராஹி அம்மா வாராஹி, பஞ்சமி நாயகி வாராஹி. வாராஹி அம்மா வாராஹி, வராக முகத்தவள் வாராஹி, வாராஹி அம்மா வாராஹி, பஞ்சமி நாயகி வாராஹி.
அசுரனை மாய்த்தவள் அகங்கார நாயகி அபயமளிப்பவள் அண்டம் நிறைந்தவள் முக்கண் கொண்டவள் முன்வந்து காப்பவள் மூவுலகாள்பவள் முன்வினை களைபவள்.
வாராஹி, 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 வாராஹி அம்மா வாராஹி, வராக முகத்தவள் வாராகி வாராகி அம்மா வாராகி பஞ்சமி நாயகி வாராகி. வாராகி அம்மா வாராகி, வராக முகத்தவள் வாராகி வாராகி அம்மா வாராகி பஞ்சமி நாயகி வாராகி.
சேனாநாயகி சமகேஸ்வரியே சமயத்தில் காப்பா.
வாராகி வாராகி.